வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கை வைத்து பார், நடக்கிறதே வேற அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய 8 தொகுதிகளிலிருந்து இளைஞர் பட்டாளம் இன்னைக்கு rahulgandhi வீட்டுக்கு நைட்டு பாதுகாக்க போகிறதா ஒரு செய்தி வந்திருக்குது. தொடர்ந்து rahulgandhiயை நள்ளிரவு கைது பண்ண போகிறாங்க. நம்ம தான் முதல்ல செய்தி சொன்னோம். இப்போ நிறையா சேனல் அதை போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நள்ளிரவு கைது பண்ணால் 2 நாளில் வச்சிடலாம். 2 நாளை வச்சுட்டு rahulgandhiயை கைது செய்து விட்டோம், தண்டனைக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னு பிஜேபியினர் சொல்லக்கூடும். இது அவருடைய நெடுநாள் கனவு. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி பட்டியலின இளைஞர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய 20%, 70 தொகுதி 12 தொகுதிகள் பட்டியலின மக்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுல்தான்பூருங்கிற இடத்துல 44, கரோல்பாக்குங்கிற இடத்துல 41% பட்டியலின மக்கள் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளை சேர்ந்த இளைஞர்கள் தான் இப்படி சொல்லியிருக்காங்க. இன்று நள்ளிரவு நடக்கப் போவது என்ன? அதாவது காவல்துறை உள்ளே வந்தால் அசம்பாவிதங்கள் நடந்தாலும் நடக்கலாம். ஏன்னா அவ்வளோ பேரையும் நீங்கள் வந்து கூட்டத்தெல்லாம் தள்ளிட்டு போய் அவரை கைது பண்ணது கஷ்டம் ஒன்று. இன்னொன்று, இது வரவங்க காங்கிரஸ் தொண்டர்கள் இல்லை. 2, ஏற்கனவே நள்ளிரவு வந்து rahulgandhi வீட்டுக்கு எப்படி பாதுகாப்பெல்லாம் இருக்க முடியும், தொண்டர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பதட்டம் மேலே அதிகமாக இருக்கிறது. என்ன நடக்க போகிறது? ஏன்னா கலைஞர் நள்ளிரவு கைது பெரிய இஷ்யூ ஆச்சு நம்ம பார்த்துருக்கோம். பிஜேபி அதே மாதிரி ஒரு நோக்கத்தை கொண்ட கட்சி தான், அதில் நம்ம மாறுபட்ட கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிசிடிவி காட்சிகள் இல்லாமல் ஒருவரை அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அரெஸ்ட் பண்ண முடியும். டெல்லி காவல்துறை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. குற்ற வழக்கு பதிவு செஞ்சதுனால காவல்துறைக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அடுத்து என்ன நடக்க போகுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் rahulgandhi priyankagandhi ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் rahulgandhiயை இன்று நள்ளிரவு கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர் ட்விஸ்ட்டாக கைது பண்ணுறது ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. இங்கே என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, டெல்லியில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னொரு 4-5 நாளில் வந்து அறிவிப்பு வந்துடும். டெல்லியில் இருக்கக்கூடிய 70 தொகுதியில் 12 தொகுதிகள் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதிகள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுல்தான்பூர், கரோல்பாக், கோகல்பூர், சீமாபூரி, மங்கேல்பூர், திரிலோர்பூர், அம்பேத்கர் நகர், இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்கள் நிறைய. அவங்க தான் டிசைட் பண்ணுறது ஜெயிக்கிறதா தோக்கிறதா. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுல்தான்பூரில் 44% பேர், கரோல்பாக்கில் ஒரு 41% பேர். இப்போ என்ன சிக்கல்னா, இந்த ஏரியாவெல்லாம் நீங்கள் கடந்து தான் rahulgandhiயை நான் கைது பண்ணால் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போக முடியும். அதில் ஒரு அந்த பாதை பார்த்தீங்கன்னா 2-3 ஏரியா வந்து பட்டியலின மக்கள் நிறையா இருக்கக்கூடிய ஏரியா. நடுவில் உட்காந்து ரோட்டில் உட்காந்துட்டாங்கன்னா உங்களை நீங்கள் கூட்டே போக முடியாது. எப்படி கூட்டு போவீங்க? அப்போ வேறு விதமாக தான் அவரை நீங்கள் அப்போ அரெஸ்ட் பண்ணணும். வீட்டில் வச்சு அரெஸ்ட் பண்ண முடியாது. அதில் அது வந்து பெரிய சிக்கலாக முடியும். நள்ளிரவு நீங்கள் பண்ணிங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக போயிடும். பிஜேபி அது பண்ணுமான்னு பார்த்தா அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் என்னென்னா, ஓட்டு அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய 2025 நடக்கக்கூடிய டெல்லி தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். பிஜேபிக்கு பல ஆண்டுகள் கனவு. 2008 12 தொகுதியில் சீலா தீட்சித் இருக்கும்போது காங்கிரஸ் 9 சீட் எடுக்கிறாங்க. அப்போ வந்து பிஜேபி வந்து 3 சீட்டு. 2013 ஆம் ஆத்மி புதுசாக வருது, 9 சீட்டு ஜெயிக்குது. அப்பையும் பிஜேபி பின்னாலேயே வந்துட்டாங்க, 3 சீட்டு காங்கிரஸுக்கு இல்லை. அதையும் தாண்டி 2015 ஆம் ஆத்மி பார்த்தீங்கன்னா 9 தொகுதி ஜெயிக்கிறாங்க. இல்லை, 2015 வந்து 12க்கு 12 அடிச்சிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வரக்கூடிய தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கலாம் அப்படின்னு பிஜேபி நினச்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ இவங்களை எப்படி கட்டுப்படுத்துறது? அம்பேத்கர் கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு அவங்களையே கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்களும் இப்போ வந்து ரொம்ப பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடாதுன்னு ஒழிஞ்சிட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. 2025 தேர்தலில் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதையும் தாண்டி இன்னைக்கு என்ன நடக்க போகுது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம மக்களவை தலைவர் ஓம் பிர்லா அவர்கள் கொடுக்குற தேநீர் விருந்தை புறக்கணிச்சிட்டாங்க. தேநீர் விருந்தை புறக்கணிக்கிற சரியான முடிவுனா சூப்பரான முடிவு. போகவே கூடாது, ஓம் பிர்லா இருக்க பக்கமே போகக்கூடாது. ஏன்னா அவர் பாராளுமன்றத்தில் எந்த லட்சணத்தில் நடத்துகிறாருங்கிறது ஊருக்கே தெரியும். இங்கே ஆளுநரை வந்து திமுக கட்சி புறக்கணிச்சாங்கல்ல, சந்திரசேகர் ராவ் modi வரும்போது வேணும்னே வெளிநாடு போனார்ல வரவேற்காமல், அந்த மாதிரி பண்ணணும் இவங்களுக்கெல்லாம். ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை பண்ணக்கூடியவர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு எப்படி நம்ம மரியாதை தருது? இதே மாதிரி தான் தன்கர், அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. இல்லை இல்லை அது சரியில்லைன்னு சொல்லி நிற்கிறார். அப்போ என்ன மாதிரியான மனநிலை? சரி, இன்றைக்கி என்ன நடக்கும்? இன்றைக்கி வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் நாடாளுமன்ற, அதாவது வந்து தேநீர் விருந்த வரணும்னு நினைக்கிறாங்க பிஜேபி. ஏன்னா பாருங்கள், எல்லாம் ஒன்றாயிட்டோம், நாங்கள் வெளியில் அடிச்சுக்குவோம், உள்ளே ஒன்றா இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இந்த மண்டை உடையிறது அதெல்லாம் பிஜேபி பண்ணுற வேலை. இதை வந்து இன்றைக்கி வந்து எதிர்கட்சிகள் சும்மா விடாது. எதிர்கட்சிகள் ஏன் வந்து சும்மா விடாது? பிஜேபி ஏன் இதை ஆறப்போன்னு நினைக்கிறாங்க? வரக்கூடிய தேர்தல் எப்பயுமே ஒரு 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 பெரிய பிரச்சனை, ஒரு பிரச்சனை வருதுன்னா தேர்தலுக்கு உடனே வந்தால் பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும். தேர்தல் லேட்டாக வந்தால் அடுத்தடுத்த இஷ்யூ வந்துடும். ஆனால் அந்த அம்பேத்கர் சம்பந்தமான பிரச்சனை சில பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் நிறையா இஷ்யூ வரும்போது மறந்துடும்னு. மறக்காது. ஏன்னா இப்போ வீடியோ இருக்குது. 2025 தேர்தலில் கண்டிப்பாக பட்டியலின மக்கள்கிட்ட இது கண்டிப்பாக பேசப்படும், 12 தொகுதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பீகார் நடக்கக்கூடிய தேர்தல், பீகாரில் பெருமளவுக்கான பட்டியலினத்தையே கூட்டணியில் வச்சுருக்காரு. மஞ்சு கட்சியும் பிஜேபிகிட்ட தான் இருக்குது, சிராக் பாஸ்வானும் பிஜேபிகிட்ட தான் இருக்கார். பட்டியலின மக்கள்கிட்ட எப்படி நீங்கள் ஓட்டு கேட்க போவீங்க? amitsha போனீங்கன்னா ஊரை கட்டுப்பாடு போட்டுருவாங்க. இப்போவே நம்ம இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, இவ்வளவு நாள் நிறைய போராட்டம் நடந்தது, டெல்லியில் நிறையா போராட்டம் நடக்கும், பார்த்துருப்போம்.
ஆனால் ஒட்டுமொத்தமாக பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், நாங்கள் வந்து இன்றைக்கி rahulgandhi வீட்டுக்கு பாதுகாப்பாக இருப்போம், எங்களை மீறி தான் rahulgandhi எங்களுக்காக போராடக்கூடிய ஒரு மாபெரும் போராடிய மாபெரும் தலைவரை amitsha இழிவுபடுத்திட்டு இதை கேட்க போன rahulgandhi மேலே வந்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுவீங்க, இதை நாங்கள் மன்னிக்க முடியாதுன்னு போனால் நீங்கள் மக்கள் சக்தியை ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்றுங்க, காவல்துறைக்கு தெரியும் யார் வந்து காங்கிரஸ்காரங்க, யார் வந்து மக்கள் யார் வராங்கன்னு. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர் அமைப்பு, இந்த கிரிக்கெட் விளையாடுறாங்கல்ல பசங்க, அவங்க அந்த அமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க பொழுது அவங்கெல்லாம் வராங்க. இப்போ அப்போ இன்றைக்கி ஒரு நள்ளிரவு ஒரு பதட்டமான சூழ்நிலை பிஜேபி உருவாக்கிடுச்சு. ஆனால் நம்ம ஏற்கனவே நிறையா பார்க்குறதுனால இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பிஜேபி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு தேர்தல் என்ன பண்ணியிருப்பாங்க, 2025 தேர்தல் என்ன பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன நடக்குது, ஏற்கனவே போன தடவை சுல்தான்பூரில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி சுல்தான்பூரில் இப்போ அது அங்கெல்லாம் ஒரு பதட்டமாக நிற்குது. 44% மக்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரோல் பாக் அங்கே ஒரு 41%. அது இல்லாமல் இவர்கள் கொண்டு போகிறாங்கல்ல, rahulgandhi வீட்டுக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது திருகோள்பூர், அம்பேத்கர் நகர், இந்த பகுதிகள்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. சரி, இதை வந்து வேறு யார் மெட்டீரியல் பண்ணுறான்னா ஓரளவுக்கு மெட்டீரியல் பண்ண ட்ரை பண்ணுறாரு யார், நம்ம கெஜ்ரிவால். இப்போ என்னென்னா இந்த சீன் முழுக்க பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பிஜேபி தான். இதில் மற்ற கட்சிகள் பெருசாக ஸ்கோர் பண்ணல. ஏன்னா பிரச்சனை வந்து rahulgandhi மேலே வருது. அப்போ rahulgandhi ஸ்கோர் பண்ணுறத உள்ளுக்குள்ளே ஆம் ஆத்மி விரும்பாது. அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை நாயுடு உங்களுக்கு உடன்பாடா, நிதிஷ் உங்களுக்கு உடன்பாடா, ஏன் மௌனம் காக்குறீங்கிறார். இவ்வளோ நாளாக சீன்லேயே இல்லாத கெஜ்ரிவால் வரார். அப்போ கெஜ்ரிவாலுடைய குரல் பெருசாக வருதா, rahulgandhi குரல் பெருசானா rahulgandhi தான் அதில் பாதிக்கப்பட்டவர், அவர் மேலே தான் எஃப்ஐஆர். அப்போ பட்டியலின மக்களின் வாக்கு ஆம் ஆத்மி பிஜேபிட்டிருந்து அப்படியே காங்கிரஸுக்கு போகுது. நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல் ஹரியானாவில் இதே தான் நடந்தது. போன தடவை காங்கிரஸுக்கு வாக்களித்த மக்கள், அதுவும் குறிப்பாக சமர் இனத்தை சேர்ந்த மக்கள், சமர் இனம்தான் ஐயா அம்பேத்கருடைய இனம், அந்த மக்களும் எஸ்டி அவங்களும் வந்து பிஜேபிக்கு போட்டாங்க போன தடவை. அதனால தான் விவசாயிகள் போராட்டத்தெல்லாம் மீறி பிஜேபி ஜெயிக்குது. ஹரியானா பக்கத்தில் தான் இருக்குது டெல்லி. ஹரியானா பக்கத்தில் இருக்கக்கூடிய டெல்லியிலும் இன்றைக்கி பிஜேபி அதை வச்சு இதை கால்குலேட் பண்ணலாம்னு நினச்சாங்க. மொத்தமாக மண்ணாகி போச்சு. இப்போ என்ன பண்ணுறது, ஹரியானாலும் பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனை, இது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி அந்த 12 தொகுதியில் கண்டிப்பாக ஒரு 9 தொகுதி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நடந்த பார்லிமெண்ட் தேர்தல் 7க்கு 7 ஜெயிக்கிறாங்க பிஜேபி. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க பட்டியலின மக்கள் எங்கே நிறையா இருந்தாங்கன்னா இந்த கோகல்பார், சீமாபுரி, மங்கோல்பூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் லீடிங் எடுக்குது.
இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அவங்க சுல்தான்பூரில் கூட இவங்க நிற்கிறாங்க, நம்ம ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மி அதிகமாக வாங்கின வாக்கு பார்த்திங்கன்னா வெறும் 1500 தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் நகர், அங்கேயும் ஆம் ஆத்மி அதிகமாக வாங்கினது வெறும் 1000 ஓட்டுகள் தான். அப்போ பிஜேபி ஒரு நம்பிக்கையில் இருந்தது, பட்டியலின மக்கள் 20% வாக்கில் இந்த தடவை குறைஞ்சது 15 வாங்கணுன்ட்டு. இப்போ 5% வாங்குறதே கஷ்டம். சரி, இது எங்கே போய் முடியும்? ஏற்கனவே எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையை ஏற்றுக்க மாட்டுறாங்க, அடுத்தடுத்து போகும். இந்த விஷயத்தை பிஜேபி எப்படி கொண்டு போகும்? பிஜேபி என்ன ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த விஷயம் நாடாளுமன்றம் என்னோட முடிஞ்சது. அதுவும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் முடியறதுக்கு முன்னாடி வேக வேகமாக இவர் வந்து ஓம் பிர்லா வந்து ஒரே நாடு ஒரே மசோதா, ஏன்னா அந்த நம்பரை சொல்லணும், நம்பரை சொன்னால் தான் அது வந்து பதியப்படும், இல்லைன்னா மறுபடியும் இன்னொரு தடவை தாக்கல் ஆகணும். அதுக்காக இன்றைக்கி பதிஞ்சு தாக்கல் ஆயிடுச்சு. இனிமேல் அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போவோம், அடுத்து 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 இஷ்யூ வரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த இஷ்யூவை அப்படியே ஆறப்போடாமல் கொண்டு போவது தான் எதிர்கட்சிகளுடைய பெரிய கடமை. எதிர்கட்சிகளோட கடமைங்கிறத தாண்டி 2025 டெல்லியில் நடக்குது. ஏற்கனவே டெல்லியில் விவசாயிகள் போராட்டம், டெல்லியில் தேர்தல் வரப்போது அனைவரும் ஒரு வாரத்தில் வந்து அறிவிச்சிருவாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? லேட் பண்ணும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க தேர்தல் ஆணையம் உடனே தேர்தல் அறிவிக்காது, எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து இந்த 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 டைமை வந்து இழுக்கும். பிஜேபிக்கு ஃபேவராக என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணும். இப்போ ஆலோசனை பண்ணுவாங்கல்ல, தேர்தல் ஆணையம் பிஜேபி ரெண்டும் ஒன்று தானே, எப்போ நம்ம தேர்தலை வைக்கலாம், இப்போவே தேர்தல் வைக்கலாமா, இல்லை கொஞ்சம் ஏதாவது இழுக்க முடியுமா? ஏன்னா ஏற்கனவே டெல்லியில் வந்து மர்ம பொருள் பிரச்சனை ஆகுது, விவசாயிகள் போராட்டம் நடக்குது, இந்த மாதிரி ஒரு கலேபரம் நடக்குது. இதை காரணம் காட்டி ஒரு 2 மாதத்துக்கு டெல்லி தேர்தலை தள்ளி வைக்கிறோங்கிற மாதிரியான முடிவு எடுக்கலாமா? இவ்வளோ விஷயம் பிஜேபி யோசிக்கும். ஏன்னா ஜெயிக்கிறத பற்றி யோசிக்கிற கட்சி தானே. அதனால் நள்ளிரவு ஒரு பதட்டம் நம்மை பொறுத்தவரையில். இன்றைக்கி rahulgandhiயை எப்பயோ உயர்ந்துட்டார், இன்னும் உயர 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 ஆயிடுச்சு. இன்றைக்கி அமெரிக்க ஊடகங்களில் ஒட்டுமொத்த உலக நாடுகளில் பெரும்பாலான முக்கிய செய்தி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரை இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, நாடாளுமன்றத்தை முடக்குகிறார்கள். பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி எதிர்க்கட்சியினரை நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயே விடாமல் இவங்க சதி பண்ணாங்க. எல்லாத்தையும் தாண்டி சிம்பிளான மேட்டர், சிசிடிவி ஃபுட்டேஜ் இவங்க காட்டுவாங்கன்னா கடைசி வரைக்கும் காட்ட மாட்டாங்க. மக்களிடம் இது பெருசாக போயிட்டு இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏன் காட்டல காட்டலன்னு. இன்னொருத்தர் என்ன பையன் சொல்கிறாங்கன்னா சொல்ல முடியாதுங்க, இவங்க வந்து A1 தொழில்நுட்பத்தின் பிரகாரம் அதை ஏதாவது பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுவாங்க. பிஜேபி எதையும் பண்ணும்ல. ஏற்கனவே amitsha வந்து உள்ளே பேசினதையே சொல்லிட்டார், ஏன்னா அதை மாற்றிட்டாங்கங்கிறாரு. அதனால் பிஜேபி டெக்னாலஜி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வீடியோ ஆடியோனாவே தமிழ்நாடு பிஜேபிட்ட ஐடியா கேட்டால் அண்ணாமலை நிறைய ஐடியா கொடுப்பார். ஆனால் அண்ணாமலையுடைய குருவான amitshaக்கு இதை விட பெரிய ஐடியாக்களாக இருக்கும். அதனால் இவர்கள் ஒரு முடிவு பண்ணிவிட்டார்கள். அதை செயல்படுத்துவதற்கு இன்னைக்கு பட்டியலின இளைஞர்கள் பெரிய தொல்லையாக இருக்காங்க. அவர்களை மீறி இவர்கள் சென்றால் அதற்கான விளைவை கொடுக்க வேண்டியிருக்கும். பிஜேபி அந்த 12 தொகுதிகளை இழக்க தயாராக இல்லை. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எப்படியும் டெல்லியை பிடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது இவர்களுக்கு அந்த 12 தொகுதிகள் கண்ணை உறுத்திட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 12 தொகுதியை தாண்டி இன்றைக்கி அந்த 70 தொகுதியில், அதாவது அடித்தது லக்கு யாருக்குன்னு தெரில. இப்போ வந்து என்னென்னா ஒன்றுமே இல்லாத காங்கிரஸ் நியாய யாத்திரா நடத்த போகிறேன்னா rahulgandhi சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஆல்மோஸ்ட் காங்கிரஸ் வந்து ஒன்றும் இல்லைங்க, பெருசாலாம் இல்லை. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு அவ்வளோ ஒரு டெல்லி இந்தியா முழுக்குமே ஒரு பெரிய எழுச்சி காங்கிரஸுக்கு. வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா 12 தொகுதி, இப்போ போகிற போக்கெல்லாம் பார்த்தா இந்த தொகுதியில் ஒரு 10 தொகுதி காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கும். அந்த அளவுக்கு காங்கிரஸுக்கான ஒரு மவுசு கூடி இருக்குது. ஏன்னா rahulgandhi நமக்காக பாதிக்கப்பட்டிருக்கார், அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டதுக்கு இதற்காக மட்டும்தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த டெல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துலலாம் போஸ்ட்ரு அந்த 12 தொகுதி இன்னும் அதிகமாக இருக்கிறது. அந்த தொகுதியில் போய் யாரையும் நீங்கள் மிரட்டவே முடியாது. ஒரு தொகுதியில் போய் எப்படி போலீஸ் வந்து மிரட்டினாலும் இங்கே கேட்கக்கூடிய நிலைமையில் அங்கே இல்லை. டெல்லி நமக்கு நண்பர் ஒருத்தர் இருக்கார், சொன்னார், சுல்தான்பூர்லாம் உள்ளே போக முடியாதுங்க, நீங்கள் மொத்தமாக அவங்க தான் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எல்லாம் வெளியில் பேனர் வச்சுட்டாங்களாம். அதனால் இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர் வெளியில் வர முடியாமல் இருக்காங்க. அதனால் இந்த விஷயம் rahulgandhiக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை தரும். அதாவது நோ பெயின் நோ கெயின்கிற மாதிரி சிறையெல்லாம் ஏற்கனவே பார்த்தா தானே ஜெயிக்க முடியும். rahulgandhi சிறையில் அடைச்சிட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப பெரிய ஆள் ஆவார், அவ்வளோதானே. அரசியலில் சிறை செல்வதெல்லாம் சகஜம் தானே. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை பிஜேபி செய்திருக்குது. வரக்கூடிய தேர்தல்களில் காங்கிரஸுக்கு கண்டிப்பாக உத்வேகம் அளிக்கும். இப்போ பாருங்க, காங்கிரஸ் மாநிலம் முழுக்க போராட்டம் நடத்துகிறாங்களா, இந்தியா முழுக்க போராட்டம். சும்மா இருந்தவங்களாம் இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தான் தூங்கிட்டு இருக்கோம், டக்கு டக்குன்னு செய்து போராட்டம் பண்ணுறாங்களே, வேலை வச்சுட்டு இருக்காருல்ல. இதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு தேவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.